வீணையம்மா.
ராகங்கள் 16 உருவான வரலாறு.
நான் பாடும் போது அறிவாயம்மா. மலையாள கொடியான சலங்கைகளான இளையோடு கொடி போல நடமாடினார்.
மலையாள சலங்கைகள் ஆட இடை போல பாடி நடமாடினார்.
உலகாளும் உமையாளின் ராகவாகங்கள் ஆனந்தம் குடிகொண்ட கோலமம்மா.
உலகாலும் உமையாலின் ராகவாகங்கள் ஆனந்தம் குடிகொண்ட மூலமம்மா.
உலகாளும் உமையாளின் ராகவாகங்கள் ஆனந்தம் குடிகொண்ட கோலமம்மா.
ராகங்கள் 16 உருவான வரலாறு.
நான் பாடும் போது அறிவாயம்மா. பல நூறு ராகங்கள் இருந்தால் என்ன, 16 பாட சுகமான. பல நூறு ராகங்கள் இருந்தால் என்ன, 16 பாட சுகமான. ராகங்கள் 16 உருவான வரலாறு நான் பாடும்போது அறிவாயம்மா. நன்றி நன்றி நன்றி. அற்புதமாக அழகாக இசையமைப்பாளர்கள். அதை விட வருகின்றார் காவலன் ஒரு மான் குட்டியை தேடி சென்று போய்வார், ஓடுதான் ஓடுதுவார்.
யார் நீங்க?
எரும மாடு மாதிரி,
யாரு
எரும மாடு ஏர் போட்டு உழுதார்கள் அந்த தமிழகத்துல. அப்பேற்பட்ட எருமையும் ஏர் போட்டு இந்த சோர் வந்த தமிழகத்திலே வந்தார் யார் என்று தெரியாமல் தடுத்து விட்டாய் சண்டால. யார் நீ முதல்ல?
நீங்க யார்?
நீ யார் முதல்ல?
ஏறத்துக்கு வந்தீங்க நீங்க யார்?
நான் யார் தெரியுமா?
தெரியல.
தோத்திர வெள்ளிமலை வேட்டைக்காரன்.
எங்க தெரியுது? அது வெள்ளிமலை இல்ல, கோயில்.
ஏன் நல்ல கண்களுக்கு தெரியும் அந்த கோயிலுக்கு பிறகு பார் வெள்ளிமலை ஓ திருவார். அந்த வெள்ளிமலைக்கு சொந்தக்கார வேட்டையாட வேண்டும் என்றாக புறப்பட்டேன் வேட்டைக்கு. 1000 மான்குட்டியை பார்த்து ஒரே ஒரு மான் ஓட வேண்டும், பிடிக்க வேண்டும் என்றாக ஓடுவ.
ஓஹோ,
சரி, நல்லா தான் பேசுற. உன்னை உங்க அப்பா யார் முதல்ல?
நம்பிராஜ்
உங்க அம்மா இல்ல ரெவடி பையன் மாதிரி பேசுறேன்.
நங்கை மோகி.
இப்ப நான் யாருன்னு ஊருக்கு தெரியும், நீ யாருன்னு ஊருக்கு தெரியும், நீ ஒரு புறாடுன்னு ஊருக்கு தெரியும்.
ஊர்ல தெரியும். ஆமாமா,
நான் எதுக்காக வந்திருக்கேன்னு எல்லாம் தெரியும். நேரத்தை வீணாக்குவதை விட புறாடு
நான் ஒரு உங்க கூட சேர்ந்துருக்கல, அப்புறம் உங்களை மாதிரி தானே இருப்பேன்.
அந்த மாதிரி எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்றதுக்காக காலத்தை நேரத்தை அனுசரிக்க வேண்டும் இல்லையா?
ஒரு முறை டீ கொண்டு வந்தா தேவையில்ல.
எந்த நேரம் என்று சரியாக சரியாக பிரம்ம முகூர்த்தத்தில் இன்னைக்கு மான்குட்டியை பிடிச்சாத்தேன் ஊருக்கு நன்மை உலகத்துக்கு நன்மை நல்ல ஒரு தெய்வத்துக்கு நல்ல தொண்டு செய்வது போல ஒரு நல்ல ஒரு காரியம் நடக்கும் அப்படின்றதுக்காக என்ன அப்படின்றதுக்காக நான் வேற யாரும் இல்லை.
முதல்ல நம்மளுக்கு நன்மை.
என்ன
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியும்.
நீ நம்பிராஜ பையன் தானே?
நீங்க பொம்பளை பிள்ளை தெரியுதானே வந்திருக்கீங்க?
என்னது நீ பொம்பளை பிள்ளை தானே வளர்த்து வச்சிருக்க?
பொம்பளை பிள்ளையா? ஆமா.
தங்கச்சி இருக்கா இல்லையா? தங்கச்சி இருக்குல்ல. அப்ப தங்கச்சி இருக்குன்னா அந்த தங்கச்சிக்கு ஒரு அன்பகன் என்ன, ஒரு அண்ணன் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்னா அதை பருவத்துக்கு வர வைக்கணும்.
என்ன செய்யணும்?
பருவத்துக்கு வந்த உடனே அதை பாதுகாக்கணும்.
யோ, பருவத்து வர வைக்கணுமா?
ஆமாடா, அதை பாதுகாக்கணும்னா இப்ப இந்த பிள்ளை பருவத்துக்கு வந்துருச்சுல.
அதுக்கு கிணறு நோண்ட முடியாது. அதுக்குள்ள உட்காந்துக்கிட்டு வந்துருச்சு.
பருவத்துக்கு வந்தா தாய்மாமனை கூப்பிட்டு தான் குச்சி கட்டுவாங்க.
ஆமா,
நீங்க எந்த தாய்மாமனை கூப்பிட்டு குச்சி கட்டுனீங்க?
நாங்க உள்ள தாய்மாமா வச்சு கட்டிட்டோம்.
நீங்க
தாய்மாமா யாரும் வரல, நாங்களே கட்டிட்டோம்.
நீயே கட்டிட்ட.
ஆமா
சரி, பருவத்துக்கு வந்துருச்சு. அந்த பிள்ளைய ஒரு ஆண்மகனுக்கு திருமணம் பண்ணி கொடுக்கணும்.
ஆமா.
அப்ப ஒரு ஆண்மகன் வரல என்ன செய்வ?
ஆள் வரலாம், நாங்களே பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்ல வந்தாங்க.
டேய், அதை பாத்துக்கிறதுக்காக நீ தங்கச்சி வளர்க்கறதா எனக்கு தெரியும்.
ஆமா.
அதனால நான் தேடி வந்து யாரும் இல்லை. மாப்பிள்ளை மச்சான் யாருமே இல்லையா?
சொல்லுங்க மாமா.
அது கந்த வேணே.
கந்தவேண.
நீ நம்பிராஜன் தானே? நீங்க மாமன் பையன் நம்பிராஜன்.
ஆமா. நம்பிராஜன் இல்ல, நம்பிராஜ மையன்.
அவரோட குரல் எனக்கு நல்லா தெரியும். நான் ஒரு மானியம் தெரியல, ஒன்னையும் தெரியல.
ஆமா.
உன் தங்கச்சியை தேடி வந்திருக்கேன்.
சரி.
அதை போல உன் தங்கச்சியை கூட்டிட்டு போகணுன்றக்காக வந்திருக்கேன்.
ஓஹோ.
இப்ப என்ன சேவை வச்சிருக்கேன்?
தாக்களை உள்ள விடுங்க, உள்ள வரும்.
எந்த பிள்ளை?
வரும் பாருங்க. அப்ப வரும் பாருங்க.
எந்த பிள்ளை கேட்கிறேன்? போடுவார் போடுவார்
போடுவா போடுவா.
பல பேர் குரல்
பழமை குழல் மான்களை ஒரு மாணவர்கள் நீங்களே
பல பேர் குரமான்களே மாணவர்கள் நீங்களே சிலை போல, சிலை போல் சிலை போல கையில் தப்பி வருவது பல பேர் குரமான்களே ஒரு மாணவர்கள் நீங்களே.
இருக்க ஆர்கானம் சிலை வேடரே மனையார் குணத்தில் தேடு. ஆர்கானம் சிலை வேடரே மனையார் குணத்தில் தேடும். நீர் கண்ட மானுக்கு காலுட கையிடும். நீர் கண்ட மானுக்கு காலுண்ட கையிடும். நேருக்கு நேராய் நீர் மொழிவதும் சரியோ, நீர் மொழிவதும் சரியோ, நீர் மொழிவதும் சரியோ.
யாரு? வள்ளியா? வள்ளி தானே? யாரு?
ஏ ஆளு.
உன்னுடைய ஆளாது? நல்லா அழகா இருக்கேன் பாக்குறதுக்கு. எந்த ஊர் மணி? அம்மா தங்கச்சி
ஏ ஆளு, ஏ ஆளுன்னு சொன்னா இவனை கையை உள்ள விடக்கூடாது.
காட்டுக்குள்ள வந்து நிக்குது. யார் காணும்? நீ சில வீடரை யார் குணத்தில் வந்து தேடுறீ அப்படின்ற மாதிரி வந்திருக்குன்னா அந்த பிள்ளைய பாக்குறதுக்கு ஆசையா இருக்கா இல்லையா? நான் யாரு? நான் யாரு?
புள்ள பிடிக்கியா?
பிள்ளை பிடிக்க ஒண்ணு புடிச்சிட்டு போதே வந்திருக்கேன். நீ அந்த மாதிரி அந்த வெள்ளிமலை தெரிந்துவார். ஏறாத மலைதனிலே
என்னாச்சு மலையில?
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழம் பழுத்திருக்கு, எரி உருப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கட்டுமா? எஞ்சோடி பண்ணுகளா, இளவட்ட சிட்டுகளா, நந்தி பவளங்களா, நவரத்னமானங்களா,
மாங்குளத்துகர மேலே
மயில் வரட்டும் சின்னவனே, மயில் வரட்டும் சின்னவனே, பாதையில் இருந்தா பாடும் குரல் கேட்கலையா? பாட்டும் குரல் கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்கலையா? பொண்ணு பாட்டு சத்தம் கேட்கலையா?
பாட்டு சத்தம் கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்கலையா?
பாட்டு சத்தம் கேட்கலையாமா? பாட்டு சத்தம் கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்டிருந்தா ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன்.
ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன்.
போதும்.
ஏய், எங்கப்பா புடிச்சு விடுற புள்ள?
ஏண்டா நீ எம்புட்டு உயரமா இருக்க, இந்த பிள்ளை எம்புட்டு இப்படி இருக்கு, ஒண்ணு நீ இந்த பிள்ளை
ஐயா, அது சொல்லுடா, வாயில என்னடா,
நான் என்ன வச்சிருக்கேன்னு தெரியல. சரி, இந்த பிள்ளை யார்?
சொல்லுடா.
வள்ளி.
வாயில என்னடா வச்சிருக்க?
என்னங்கடா பண்றீங்க? இந்த பிள்ளை யார் முதல்ல?
ஏன் ஆதியா?
எனக்கு என்ன வேணும்? எனக்கு தங்கச்சி அணி.
தங்கச்சி.
இங்க வா, இப்போ
நீ தங்கச்சி சொன்ன கூட ஒரு மாதிரி எதிர்த்து கை கூப்பிடு.
அவன் பக்கத்துல பக்கத்துல போ. என் தங்கச்சி, டேய், என் தங்கச்சி அது,
ஏன் ஆளுங்களால ஓ தங்கச்சி சரியா?
என் தங்கச்சி. எனக்கு முன்னாடி எப்படி உள்ள வந்து பண்ணிக்கிட்டு இருக்க?
ஓ முன்னாடி தான் பண்ண முடியும். ஒரு பக்கத்து
சரி, என் தங்கச்சி கூட்டு வந்துட்டல, உன் தங்கச்சிக்கு இருக்கிறதா சொன்னாங்கல்ல, அதை நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
இருக்கு, பாக்கலாம்.
கூட்டி வந்து விடுறியா?
கூப்பிடவா தங்கச்சி?
கூட்டி வந்து.
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. வெற்றி முருகனுக்கு
அரோரா.
மருதமலையில மருதம்பட்டி.
மருதம்பட்டிக்கு ஒரு தடவை மருதம்பட்டி
என்னது ஒரு தடவை
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோட மனம் விட்டு பேசி பாருங்க.
எதுக்கு?
தீராத விடைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க.
தீராத வினைகள் தீர்ந்து போகுங்க.
சத்தியமா சொல்லுறேங்க, தீராத விடைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. தீராவிட்டா வந்து என்ன கேளுங்க. மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோரா அரோரா
மருதமலை ஆண்டவனுக்கு ரோஹரா.
அரோகரா அரோகரா.
அரோரா. கால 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 விபூதி விபூதி வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம்.
பார்வதி சிவனாரு முதிச்ச மலை, அந்த பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்ச மலை.
கழுத்து வலி எடுத்து போயிரு.
பார்வதி சிவனாரு முதிச்ச மலை, பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்ச மலை, முக்தி வேற முனிவரெல்லாம் சுத்திய மலை.
சுத்தி மேல முனிவரெல்லாம் சுத்திய மலை.
இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்கு தன் சொந்த மலை.
இத்தனைக்கும்
பாம்பு இப்பதான் அடங்கி கிடக்குது, படம் எடுத்துச்சுன்னு வச்சுக்க.
இந்த பொண்ணு தாங்காது. நினைச்சு பார்த்தேன்.
நாங்க புதுசா
எப்ப
எப்பவுமே புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, இல்ல பாட்டு படிக்க மனம் பாடிதானுங்க.
ஓஹோ
புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, இல்ல பாட்டு படிக்க மனம் பாடிதானுங்க. டமக்கடை பாட்டியாலோ டமக்கடை பாயாலோ.
நமக்கிட்ட பாண்டியாலோ நமக்கிட்ட பாண்டியாலோ.
டெங்கடி பாண்டியாலோ டெங்கடி ஆயாலோ.
அரே சாமி, பெட்டிக்கார சாமி, என்ன சாமி பாடுறீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
டமக்கடை பாட்டியாலோ டிமுக்கடை பாயாலவா? இந்த சரி, இந்த சாமி பரவாயில்லை.
அதே கை.
புதுக்கோட்டையில ஒரு சாமி இருக்குது, அது அமுக்கடப்பா ஆயாலோன்னு பாடுது. அது பெட்டி அமுக்கிற ஞாபகத்திலே இருக்கும் போல இருக்குது.
சரி குடுக்கிட்டப்பா ஓயாலன்னு சொல்ல பாடும்.
நீ என்ன பாடுவே?
நான் நல்லா பாடுவேன் தங்கச்சி.
எப்படி அண்ணே?
என்ன உனக்கு கோழி மயிர் முளைச்சிருக்கு தலையில?
ஏ அது இல்லை, அக்கா முடி வக்கா வக்கா அறங்கொக்கா மக்கா.
என்னது பக்கா பக்கான்னு அப்புறம் உங்க அக்கா வேற பிடிச்சிருக்க ஆரம்பிச்சுட்டான்.
சரி, ஏ இது என்னது?
வேடுவர் வேடுவர் வந்திருக்காரு.
எதுக்கு வந்திருக்கு?
மான் கொடுக்க, மானை பிடிக்க
ஏய் இல்லைன்னு சொல்லு.
இல்லையா? மானை பிடிக்காம போக மாட்டாரா?
அடே பிடிக்கா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கே அப்புறம்.
கொடுக்க இல்லைங்கிறாங்களா? அப்புறம்
ஏய் யார?
இந்த 5 ரூபா கோழி பிடிக்கலாம்.
ஏய் அந்த சாமி யார சொல்லுது? உன்னைய சொல்லுதா? நீ சொல்லுதா? இல்லை நம்ம மூணு பேர்த்தையும் சேர்த்து சொல்லுதா?
ஆனா இரு சொல்லிட்டேன். உனக்கு வேற மானை பிடிக்காது இருக்காரு.
அப்படியா? எதுக்கு பொம்பளை மாதிரி எப்பவும் தாவணியே போட்டுக்கிட்டு?
மறைச்சு வச்சிருந்தா பிரச்சனை இல்லை. சில பேர் கண்ணு வைக்குது.
வருக வருக வேடுவரே, மதுமந்தனை விட
அது இதோட ஹைபிரிட்.
பற்றா மனம் கழிக்கும் குறிஞ்சி நிலத்திற்கு வருகிற இந்த குலவேடுவரை வருக. வற்றாத நீர் உடைய வளம் கழிக்கும். எனக்கெல்லாம் பொறாமையா இருக்கு அந்த பையனை பார்த்தா.
குடும்பத்துக்கே போறாம இருக்கு.
வற்றா வளம் கழிக்கும் குறிஞ்சி நிலத்திற்கு வருகிற இந்த குலவிடுவரை வருக. வற்றாத நீர் உடைய வளம் கழிக்கும் மலைவளம்.
அறுத்துருவேன்.
பிளந்துடுவேன்.
தாங்கள் யார்? தங்களுடைய பெயர் என்ன? இடம் பொருள் ஏவல் பில்லி சூனியம் புரிந்து கொள்ள வேண்டும். தாங்கள் எதற்காக இங்கு வந்திருக்கின்றீர்கள் என்ற விவரத்தை சுருக்கமாக எடுத்து செப்புங்கள் பார்ப்போம்.
பண்ணு.
குறிஞ்சி நாட்டின் கோவலமே
கோமணமா? ஏ கேள்றான் பே.
எங்கோ மனம் வீசுகின்றதா அப்படின்னு நம்ம
காட்டு வேணாம்.
கோமணம் வயசுதா?
பல மலர் கொடுக்க நறுமணம். கோவளம் கோவளம், கோவென்றால் அரசன் சொல்வார்களே, அப்பேற்பட்ட அரசன் வளர்க்கப்பட்ட உங்க தங்கச்சி அது நல்லா அழகு.
போவேணாம்.
என்ன அழகுடா,
நல்லா பாத்துக்கப்பா.
எவ்வளவு அழகு பேசுறது, பேசுற பேச்ச பாரு, எவ்வளவு அழகா படைச்சிருக்காரு.
அதுக்கு அதுக்கு
மூக்கு மொழி வாய் வாய் மகரு நல்லா வந்திருந்துகிட்டு எவ்வளவு
அது ரெண்டு தான் உருப்படியா இருக்கு. ஆகி வயிறுனா நான் என்ன?
மாசமா இருக்கேன் தங்கச்சி.
நான் என்ன மாசமா இருக்கனா? ஏய் இவன் கெட்டிப்பட
என்ன பேசுவோம்னு, அதாவது தன்னை அறியாமல் பேசக்கூடிய
இந்த பக்கத்துல இங்க
மயங்கிட்டார்.
பேச்சுல பேச்சென்று பேசினாலும் பெரும்பூனை வந்துருச்சு அப்படின்னா கீச்சு கீச்சுன்னு தான் சொல்லுமா. கிளி கிளிக்கிட்ட அன்பு ஆதரவா.
ஏய் என்ன சொல்லிட்டு இருக்காரு? என்ன உன்னை எனக்கு ஒண்ணும் முடியாது. நீ எதுக்கு தேவையில்லாம பண்ணிட்டு?
நீங்க நினைக்கிறது வேற யாரும் நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க.
அதானே, அதெல்லாம் தவறு. பாவம், கல்யாணம் பண்ண வந்துடுறேன்.
ஏ அந்த குப்பையை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்,
அந்த குப்பையை எடுத்தா
அது உனக்கு எட்டாதுன்னு.
சரி, நான் யார்? கோவை நாடு வாழ்க, நாட்டு மக்கள் வாழ்க, நீங்கள் வாழ்க. அந்த காவிய குழுவோட கழுகு மாமலைக்கு சொந்த
இது அங்கிட்ட வச்சுட்டு பேசுறாச்சா? எப்படி காலி வந்து போயிடாம.
கழுகு மாமலைக்கு சொந்தக்காரன் என் தந்தை பேர் கந்தவேடன். என்னை கந்தவேடனாக பெற்று வளர்த்து வேட்டையாட வேண்டும் என்றாக பரம்பரையாக கொடுத்தார். என் தந்தையும் தாயும் மறையும் புறப்பட்டேன் வேட்டைக்கு. எடுத்தேன் கணையை. ஓராயிரம் மான் கூட பார்த்தேன். ஒரே ஒரு மான் என்னை பார்த்தது. அந்த மானை திரும்பி பார்க்க, மான் என்னை பார்க்க, அந்த மான் ஓர கண்ணுல, ஓர கண்ணால அந்த மான் என்னை பார்த்தது. நான் பார்க்க இந்த மானை கண்ட முன்னே மான்குட்டி பிடிக்க வேண்டும் என்றாக ஆவலோடு ஆசையோடு மனசு சந்தோஷத்தோடு மானை துரத்தினேன். கணை போடலாம் நினைச்சேன். கணை போட்டால் உடல் நோகுமே, இந்த உடல் நோகக்கூடாதே அப்படின்னுக்காக கட்டி அணைக்கன கையால பிடிக்க வேண்டும் என்றுக்காக மானோடு நானோடு இப்படி ஓடி வரும் வேலைகளை பைய பைய மெதுவாக தாவி தாவி ஓடியது. மெதுவாக மான் பார்க்க, மறுபடியும் ஓட, என்னை திரும்பி பார்க்க, பார்த்த அந்த காந்த கண்ணால் என் மனதை கவ்வி அப்படி கவர்ந்து இழுத்துருச்சுங்க. அந்த வெளி பார்வையை பார்த்தவுடன் அந்த காந்தம் எப்படி இரும்ப பார்த்தவன எப்படி கவ்வி இருக்கும், அந்த மாதிரி அந்த பார்வை பட்டவுடனே எனக்கு ஆசை வந்தது. இந்த மானை விரட்டியே வந்தேன்.
அங்க ஒரு மைக் இருக்கு.
அப்படி விரட்டி ஒரு வேலைகளை இந்த திரைப்படத்துக்கு வந்து விட்டது. அவன் அண்ணன் கேட்டேன், தோழி இல்லைங்க, தாங்கள் வாருங்கள் வீடு வரை என்று அன்பாக கேட்ட உடனே மனது சந்தோஷமாக சந்தோஷம் பூரிப்படைந்து விட்டது. என்று நாம் தேடி வந்த மான்குட்டிய சந்தோஷமாக பிடித்து செல்ல வேண்டும்.
அது என்ன சந்தோஷம் பூரிப்படைந்தது?
சந்தோஷங்க, சந்தோஷம் மனசுல ஒரு சந்தோஷம் வந்தோடனே தன்னை அறியாமல் இப்ப நீங்க இப்ப பேசிக்கிட்டே இருக்கீங்க, சிரிக்கிறீங்க சிரிக்கிறீங்க. இந்த உள்ளத்துல என்னை பார்த்த உடனே இவ்வளவு அழகான ஒரு வீடு வந்திருக்காரு அப்படின்னு சந்தோஷத்துல வாருங்கள் வேடுவரே சொல்றீங்க. அப்ப அது சந்தோஷம் இல்லையா? அப்ப சந்தோஷம்னா வெறுப்பா பேசணும்னா அது வேற மாதிரி முகம் மாறிடும். அப்ப சந்தோஷமா பேசும் பொழுது மனம் பூரிப்படைந்து அப்படி சந்தோஷத்தை அந்த முகத்துல அந்த முகத்தை பார்த்த உடனே இந்த மான்குட்டி கண்டிப்பான முறையில் இன்னைக்கு புடிஞ்ச ஒரு சொட்ட வாழ குட்டிங்க மான அப்பேற்பட்ட மானை தேடி வந்த பொழுது உள்ளே விழுந்து விட்டது. கேட்டேன், அண்ணன் கேட்டேன், இல்லைட்டா தோழி கேட்டு இல்லைட்டாங்க. நீங்க இடத்து தலைவி, நீங்க தலைவிதான்.
ஏய் பப்புனு உள்ள போட.
உள்ள போடா.
அண்ணே, அப்படி யாரும் கிராமத்துல சொல்லிடுவாங்க.
அப்பவே தானே கேட்டியாடி பாப்போம்.
என்னுடைய மான் அழகும் பெருமையும் அந்த மான் கற்பனை கெட்டாத காவிய கொண்ட அந்த ஒரு மான் குட்டியை தேடி வந்திருக்கிறேன். உள்ளே இருக்கிறது பிடிக்க தந்தால் கொடுத்த பெருமை, வாங்கிய சந்தோஷம் எனக்கு செல்வேன். அப்படின்னா இந்த மானுடைய அருமையும் பெருமையும் சொல்ல போறது தெரியுமா? என் மான் என் மான் என் மான் என் மான் விற்கனக்கே பயந்தி விரண்டோடி ஒரு மானு வந்தது வனம்தான் அம்மா, அன்பின் பொக்கிசம் இதுதான் அம்மா.